எங்கேயாவது படிச்சுட்டு போனீங்கன்னா ஹாஸ்டல் ஃபீஸ் கொடுக்கணும். ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு நீங்கள் அங்கே போனீங்கன்னா என்ன ஃபீஸும் கொடுக்க வேண்டாம், ஹாஸ்டல் ஃபீஸும் கொடுக்க வேண்டாம், சாப்பாடு ஃபீஸும் கொடுக்க வேண்டாம். சரியா? எங்களுக்கு இருக்கிற தகவலை எல்லாருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டியதுதான் எங்கள் கடமையை தவிர மாணவர்களை ப்ரொமோட் பண்ணுறது, பெற்றோருக்கு சப்போர்ட் பண்ணுறது, வேற எந்த தனிப்பட்ட அமைப்புகளையோ இல்லை தனிப்பட்ட பள்ளிக்கூடங்களையோ கல்லூரிகளையோ ப்ரொமோட் பண்ணுறது எங்கள் வேலை இல்லை. சரியா? நீட். அடுத்து இந்த நீட் மூலமாக மெடிக்கல் காலேஜில் நம்ம படிக்கிறதா இருந்தால் எங்கே படிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கணும். சார் நிறைய சொன்னாங்க அப்படின்னா நான் சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் படிக்கணும், அது போல் எய்ம்ஸில் படிக்கணும். ஃபர்ஸ்ட் சாய்ஸ் என்னது? All India Institute of Medical Science. 9 எண்ணம் இருக்குது இந்தியாவில். ஓகே, மதுரையிலையும் ஒன்று இருக்குது. ஆனால் அங்கே பில்டிங் அங்கே போடலை, எங்கேயோ டைப் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து டெல்லியில் இருக்கிற எய்ம்ஸ் தான் ஃபஸ்ட்டு சாய்ஸ் மெடிக்கல் சயின்ஸும் படிக்கிறது. ரெண்டாவது நமக்கு படிக்க வேண்டியது ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் மெடிக்கல் காலேஜ், பூனேல இருக்குது. ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் மெடிக்கல் காலேஜ், அங்கேயும் வந்து நீட் மார்க் மூலம் உள்ளே போகலாம். உள்ளே போனால் அங்கே படிக்கும்போதே உங்களுக்கு ஸ்டைஃபண்ட் எல்லாம் கிடைக்கும். ஒரு ஆர்மி ஆஃபீஸராகவே உங்களை என்ன பண்ணுவாங்க, கன்சிடர் பண்ணுவாங்க. ஓகே, அதை முடித்த பிறகு ஒரு குறிப்பிட்ட வருஷம் ஆர்மியில் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரேங்க் கொடுத்து நல்ல சேலரி கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு வேணுமென்னா வெளியே வந்துடலாம். Armed forces medical college Pune. அடுத்து படிக்க வேண்டியது JIPMER, Jawaharlal Nehru post graduate medical education research, எங்கே இருக்குது? பாண்டிச்சேரி. அடுத்து படிக்க வேண்டியது PGMER, அது வந்து சண்டிகரில் இருக்குது. எங்கே இருக்குது? சண்டிகரில் இருக்குது. அடுத்து படிக்க வேண்டிய ஒன்று, சாரி மூணாவதாக படிக்க வேண்டிய ஒரு இடம் CMC Vellore. அது கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ் வெள்ளூர். இங்கே கிறிஸ்டியன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பாதி சீட்டு ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. அது CSI நடத்துகிறாங்க, ப்ரொட்டஸ்டன்ட் அப்படி கிடையாது, கிறிஸ்டியன் ஸ்டூடெண்ட்ஸ். அதில் கேத்தலிக் ஸ்டூடெண்ட்ஸும் இன்க்ளூடட். CMC Vellore ஒரு பெஸ்ட் மெடிக்கல் காலேஜ். சரியா? ஸோ அங்கே ஆல் இண்டியா கோட்டாவில் தான் கிடைக்கும் நமக்கு. எதில் கிடைக்கும்? ஆல் இண்டியா கோட்டாவில் கிடைக்கும். அப்புறம் வந்து இன்னொரு நல்ல மெடிக்கல் காலேஜ் வந்து கேத்தலிக் பிஷப்ஸ் ஆஃப் இந்தியா நடத்திட்டு இருக்கிறாங்க. சென்ட் ஜான்ஸ் மெடிக்கல் காலேஜ் எங்கே இருக்கு? Bangalore. Saint John's medical college Bangalore. அங்கேயும் கிறிஸ்டியன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு 50% என்ன இருக்கு? இந்த மாதிரி காலேஜஸ்லையும் அப்ளை பண்ணலாம். அப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மெடிக்கல் காலேஜ்லேயும் சரி, இந்தியாவில் உள்ள எல்லா ஸ்டேட்டில் உள்ள மெடிக்கல் காலேஜ்லையும்.